Hello everyone. So finally கால்நடை அறிவியல் பல்கலைக்கழக மாணவர் சேர்க்கை தரவரிசை பட்டியல் நாளை வெளியாகிறது அப்படின்னு சொல்லி நமக்கு ஃப்ளாஷ் நியூஸ் அஃபிஷியலாக வந்து நிறைய நியூஸ் சேனல்ஸில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்டேட் பண்ணிட்டாங்க. So one of the clipping நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். So the source is from Sun News, okay? So which is very very officially confirmed and TANUVAS சைட்லேருந்துமே கால் பண்ணி கேட்டாச்சு. ஸோ அவங்க என்ன ரிப்ளை கொடுத்தாங்க அப்படின்னா, நாளைக்கு காலையில் 10 மணிக்கு ஷார்ப்பாக நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே அட் அ டைம் வந்து காலையில் கண்டிப்பாக வெப்சைட் வந்து கிராஷ் ஆகும். அதனால் பயப்பட வேண்டாம். நான் திரும்பவும் தெளிவாக சொல்கிறேன், வெப்சைட் கண்டிப்பாக கிராஷ் ஆகும் நாளைக்கு. ஏன்னா வந்து அந்த 14,000 ஸ்டூடெண்ட்ஸும் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, போயிட்டு ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெப்சைட் கிராஷ் ஆகும். உங்களுக்கு கண்டிப்பாக ரேங்க் லிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 11, 11:30 போல் தான் அந்த வெப்சைட்டே ரெக்கவர் ஆகும். ஓப்பன் ஆச்சு அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி எனக்கு ஓப்பன் ஆச்சுன்னா கூட நான் டவுன்லோட் பண்ணி ரேங்க் லிஸ்ட்டோட பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நான் டெலிகிராமில் கொடுத்துருவேன். ஸோ டெலிகிராம் ஜாயின் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணி Telegram channel plus discussion group, WhatsApp channel மூணுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஷார்ப்பாக 10 o'clock rank list வந்து நான் அப்டேட் பண்ணிடுவேன். நீங்கள் அங்கேருந்து வெரிஃபை பண்ணிக்கலாம் இன்கேஸ் வெப்சைட் கிராஷ் ஆச்சு அப்படின்னா, ஓகேவா? ஸோ இதுதான் அஃபிஷியல் அப்டேட். ஸோ யாரும் பயப்படாதீங்க. நிறைய பேர் கவுன்சிலிங் ஷெட்யூல் பற்றியும் கேட்டுட்டு இருக்கீங்க. கவுன்சிலிங் ஷெட்யூல் வந்து ரேங்க் லிஸ்ட்டோடு சேர்த்துலாம் விட மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு கூலிங் பீரியட் கொடுப்பாங்க. ரேங்க் லிஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு 3-4 டேஸ்க்கு அப்புறமா தான் என்ன பண்ணுவாங்கன்னா கவுன்சிலிங் ஷெட்யூல் வரும். மேபி இந்த வீக்கெண்ட் அப்படின்னா நமக்கு சாட்டர்டே கூட என்ன பண்ணலாம், கவுன்சிலிங் ஷெட்யூல் விடலாம். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பட் ஆனால் கவுன்சிலிங் வந்து ஆகஸ்ட் லாஸ்ட் இல்லைனா ஆகஸ்ட் மிட் தான் நடக்கும். ஸோ யாரும் வரி பண்ணிக்க வேண்டாம். So one of the official confirmation is this. So rank list will be published tomorrow in adm.tanuvas.ac.in. வேறு வெப்சைட் எதுவுமே போக வேண்டாம். நீங்கள் tanuvas.ac.in அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் போயிட்டு அட்மிஷன் கிளிக் பண்ணினீங்கன்னா ரீடைரக்ட் ஆகும் பேஜ். எதுக்கு ரீடைரக்ட் ஆகும் அப்படின்னா adm.tanuvas.ac.in அந்த பேஜ்க்கு ரீடைரக்ட் ஆகும். ஸோ எல்லாருமே வந்து ரேங்க் லிஸ்ட் ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ண உடனே உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் கரெக்டாக இருக்கா, உங்கள் நேம் கரெக்டாக இருக்கா, அக்ரிகேட் ஸ்கோர் எவ்வளோ வந்திருக்கு, கம்யூனிட்டி ரேங்க்கில் எவ்வளோ வந்திருக்கீங்க, எல்லாமே தெளிவாக நோட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம கண்டிப்பாக வந்து ப்ரெடிக்டட் கட் ஆஃப் வீடியோஸ் எல்லாமே பார்க்கலாம். So I'll be guiding you till the end as I told. So இது வந்து ரொம்பவே ஒரு ஹாப்பி.